பாகம் 5. இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ப்ளவுஸு, அதாவது இதை வந்து ஆயா ப்ளவுஸ்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தைச்சி பழகுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த ப்ளவுஸ்லாம் தைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும், கட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும், தைக்கிறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம். ஆனால் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது எப்படி கட் பண்ணுறதுங்கிறது நீங்கள் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், எப்பவும் போல் நம்ம வந்து ஒரு பிட்டு எடுத்துருக்கோம், 1 மீட்டர் பிட்டு எடுத்துருக்குறோம். இப்போ பார்த்துங்க, ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இந்த ஸ்கேல் அளவுக்கு இப்படி பாருங்க, அப்படியே மார்க் பண்ணிங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி கோடு போட்டுங்க. கோடு போட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக தான் வைக்கிறேன். 14 இன்ச்சு வச்சா போதும். இங்கே பாருங்கள், 14 இன்ச்சு, அதாவது ஷோல்டருக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சு 14 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம தைக்கிறதுங்கிறது அது நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்துங்க 6.5 இன்ச்சு வச்சுங்க, அதாவது ஃபினிஷிங் 6.5 வரும், 6.5, அதாவது 7 இன்ச்சு வச்சுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஷோல்டர் 13 வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பார்த்துங்க, இங்கேருந்து ஒரு 5.5 வச்சுங்க. 5.5 வச்சு இப்படி ஒரு கோடு போடுங்க. ஃபஸ்ட்டு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இந்த 5.5 இன்ச்சில் வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 34 வைக்க போகிறோம் சுற்றளவு, அதாவது 34 வைக்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வச்சுங்க. இங்கே 10 இன்ச்சு வச்சிங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20 வந்துடும். 1.5 1.5 போயிடுச்சுன்னா உங்களுக்கு 17 இன்ச்சு வந்து கரெக்டாக வந்துடும். இதை நீங்கள் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் இப்போ வச்சு நீங்கள் தைக்க போகிறோம். இதை தைச்சி பழகிட்டிங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் நம்ம எப்படி எடுக்கிறதுங்கிறத நம்ம சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தச்சு பழகிறதுங்கிறதுக்காக ஒரு சும்மா நம்ம எக்ஸாம்பிளாக நம்ம வந்து செய்கிறோம். பார்த்துங்க, இங்கே வந்து 10 இன்ச்சு வச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் 9 இன்ச்சு வச்சுங்க. 1 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணி வச்சுங்க. பாருங்க, இப்படி கிராஸாக இப்படி கோடு போட்டுங்க. அர்க்காத்துக்கு அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க 3.5 இன்ச்சு வச்சுங்க. ஏன்னா நார்மலாக இருந்தால் வச்சிங்கனாவே போதும். இந்த 3.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நார்மலாக இங்கே 4.5 இன்ச்சில் இப்படி கோடு போடுங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து அடுத்த ப்ளவுஸ் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இந்த இது நெக்கெல்லாம் வந்து நான் அப்ராக்சிமேட்டாக தான் போடுறோம். ஆனால் நீங்கள் இதோ ஃபாலோ பண்ணிங்க. பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. இல்லைன்னா இங்கே ஸ்கேல் வச்சு பாருங்கள், இப்படியோட நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க. சரிங்களா? மார்க் பண்ணிட்டீங்களா? ஆம்கோலும் அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், டக்கு டக்கு நம்ம வந்து வெட்டுறதுக்கு போயிடலாம். புரிஞ்சுங்களா? இது வந்து நம்ம வந்து பேக் வந்து வெட்டிக்கலாம். இது வந்து மடிக்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கிறோம். கோட்டுக்கு வெளியிலேயே வெட்டிட்டு வாங்க. நீங்கள் ஒரே மாதிரி வெட்டி போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தைக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம இப்படி வெட்டினோம்னா கரெக்டாக வரும் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதில் வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிங்க. கோட்டுக்கு வெளியில் அப்படியே வெட்டிகிட்டே வாங்க.
அப்படியே ஒன்று போல் அப்படியே வெட்டிட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இப்படி ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. பேக் வந்து சின்னதாக இருக்குன்னா நீங்கள் வெட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அழகாக அப்படி வந்து வெட்டி எடுத்து சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒன்று வந்து இப்போ கட் பண்ணி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது இந்த கிளாஸில் பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுங்கிறது பார்த்துலாம். ஏன்னா இது நார்மலாக வந்து உங்கள் ப்ளவுஸு இந்த நெக்கெலாம் வந்து செட் ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இதை வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ப்ளவுஸுக்கு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். பாருங்கள், இதை வச்சு அப்படியே மேலே வச்சு கோடு போட்டுங்க. இந்த மாதிரி கோடு போட்டுங்க. அப்படியே கோடு போட்டு அழகாக மேலே போட்டு வாங்க. போட்டுட்டு இது பாருங்க, என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிங்க. சரிங்களா? அப்படியே மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க பாருங்க, இந்த பக்கம் என்ன பண்ணுறீங்க, அப்படியே கரெக்டாக இப்படி கோடு வச்சு மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துருங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ வந்து பாருங்கள், நெக்குக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. இது வந்து நம்ம தச்சு பழகிறதுக்காக தான் மெஷர்மெண்ட் வந்து சும்மா ஒரு மதிப்பாக தான் தச்சு அது கை செட் ஆகிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நெக் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து 6.5 இன்ச்சு வைக்கலாம் பேக்கும் ஃப்ரண்ட்டும். இது வந்து ஆயா ப்ளவுஸுங்கிற மாதிரி நம்ம தைச்சி பழகிறதுனால அது பேக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 4.5 பாருங்கள், இது ஒரு 6.5 வச்சுக்கலாம். சரிங்களா? 6.5 வச்சு இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க. அதாவது பார்த்துங்க இப்படி வச்சுங்க. உங்கள் மெஷர்மெண்ட்லாம் புரியணுங்கிறதுக்காக இப்படி இப்படி பண்ணணுங்கிறதுக்காக. அப்புறம் எப்போ போல் பாருங்கள், இந்த ஃப்ரண்டில் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த 3/4 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராதுங்கிறதுக்காக பார்த்துங்க. இப்படி வச்சு தைச்சிங்கன்னா ஃபினிஷிங்கில் 11 வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை எப்போயுமே உங்களுக்கு வராது. பார்த்துங்க, பண்ணிட்டீங்களா? அப்புறம் தான் நெக்குக்கு இதே ஸ்கேலை வச்சு பார்த்துங்க, இப்படி அழகாக இப்படி ரவுண்டாக போட்டுருங்க. போட்டுட்டிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து மடிக்கிறதுக்கு போட்டுருக்குறோம். இந்த கோடை நம்ம வந்து கரெக்டாக போட்டுக்கலாம். போட்டிங்களா? இதுக்கு வந்து அதே மாதிரி அறக்காத்துக்கு நம்ம அப்படி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டாட்டுங்கிறது பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு டாட் போடுங்க. அதாவது இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கழிச்சிருங்க. சரிங்களா? அந்த 1.5 இன்ச்சு கழிச்சிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு 7 இன்ச்சு மாதிரி வரும். நீங்கள் ஒரு 3.5 இன்ச்சில் பாருங்கள் இப்படி ஒரு டாட்டு. சரிங்களா? இது ஃப்ரண்ட்லேயும் ஒன்று, பேக்லேயும் ஒன்று. பேக்கில் நம்ம எப்பவும் போல் போடுற மாதிரி நான் உங்களுக்கு தைக்கும் போது சொல்லிடுறேன். இப்படி போட்டுங்க. சரிங்களா? இப்படி போட்டுங்க. இந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் சொல்கிறேன் பார்த்துங்க, 3.5 இன்ச்சு வச்சுங்க.
சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சு மாதிரி வந்துடும். அதனால் இது வந்து 3.5 வச்சு 3.5 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 9 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான். அதாவது இங்கே ஒரு டாட், இங்கே ஒரு டாட், ரெண்டு டாட்டே போதும் உங்களுக்கு. சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்க, இது தைக்கும் போது உங்களுக்கு வந்து எப்படி என்னங்கிறது புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா இப்படி தைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, இதுதான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து நம்ம ப்ளவுஸ்லாம் வெட்டு வந்துடுங்களா, பிரின்சஸ் கட்டு அந்த மாதிரிலாம் வெட்டும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும், கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி வெட்டி ஒரு ஒன்று மட்டும் வெட்டிடாதீங்க. நிறைய ப்ளவுஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு அளவில் வச்சுக்கிட்டோ வெட்டுங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஆள் இருந்தாங்க, யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து அளவு எடுத்து சும்மா நீங்கள் பாட்டு தைச்சி நார்மலாக இந்த மாதிரி தைச்சி பழகினீங்கனாவே உங்களுக்கு வந்து அடுத்ததுக்கு வந்து நம்ம வந்து கட் ப்ளவுஸ் அதெல்லாம் தைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் இது வந்து சும்மா நார்மலாக தைங்க. தைச்சி பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கை வந்து அழகாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். கை கட்டிங் வெட்டுறதும் உங்களுக்கு வந்து எல்லாமே செட் ஆகிடும். பார்த்துங்க, இது போட்டுங்க. இந்த இடத்துல இப்படி அர்க்காத் போட்டுங்க. இங்கே வந்து அர்க்காத் போட்டு வச்சுங்க. புரிஞ்சுங்களா? ஆம்கோலுக்கும் அர்க்காத் போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அளந்துங்க. இங்கே ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படியே வந்து பாருங்கள் 7.5 இன்ச்சு வருது. இந்த 7.5 இன்ச்சை வெட்டுங்க. நார்மலாக நம்ம வெட்டுறோம், அதனால் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வந்து இது ஒரு மதிப்பாக வச்சு வெட்டிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு போதும். பாருங்கள், ஏன்னா மொத மொதல் வந்து ப்ளவுஸ் ரேஞ்சுக்கு நம்ம வந்து இப்போ தைக்க போகிறோம். இது முடிஞ்சுன்னா அடுத்து ப்ளவுஸ் தான் நம்ம தைக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். அது வந்து எப்படி என்னங்கிறது உங்களுக்கு நீங்கள் போக போக உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு ஈஸியாகவே இருக்குது எல்லாமே. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இதை வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிக்ஸ் எடுத்துகிட்டே இருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு 7 இன்ச்சு வைக்கிறோம். இது பாருங்கள், 7 இன்ச்சு வைக்கிறோம். ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து தையலுக்கு போகும். அதனால் ஒரு 7.5 இன்ச்சு கணக்கு பண்ணி இங்கே கோடு போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு இருக்குது. அந்த 7.5 இன்ச்சு அப்படியே இங்கே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. கொண்டு வந்து இங்கேருந்து 1 2 3 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1 2 3 கிட்ட இது ஒரு கோடு போட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இது அப்படியே வாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்துடுறாங்க. இப்படி வளைஞ்ச மாதிரி வந்து இப்படி கொண்டு போயிடுங்க. முடிஞ்சிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஏற்கனவே அளந்து கட்டணும் பார்த்தீங்களா, இங்கே பார்த்துங்க. இப்போ 1க்கு 2 டைம் கூட செக் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு தைக்க தைக்க எல்லாமே கரெக்டாக வரும். பாரு, 7.5 இன்ச்சு வருது ஆம்கோல். அதே 7.5 இன்ச்சு இங்கே வந்து பாருங்கள், இது கரெக்டாக பாருங்கள், இப்படி பிடிச்சி இப்படி வளைஞ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், இங்கே வருது. சரிங்களா? இது ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, ஒரு 4.5 இன்ச்சு வைக்கலாம். அந்த 4.5 இன்ச்சு தான் வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங்கில் வரும். 1.5 இன்ச்சு நம்ம சேர்த்து 6 இன்ச்சுங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி கனெக்ட் பண்ணிங்க. இது வந்து ஒல்லியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது 34 சைஸ், அந்த அவங்களுக்கு வந்து இது 34 சைஸ் தான். உங்களுக்கு நான் சொல்லணும்னா இந்த 34 சைஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக அந்த சைஸ் நான் வந்து வெட்டுறேன். ஏன்னா இது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால இந்த சைஸை நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து வேறு பெரிய சைஸ் வெட்டணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்களா இல்லை எப்படியோ உங்களுக்கு நீங்கள் கூட ஒரு நார்மலாக அந்த ப்ளவுஸ் வந்து சும்மா நீங்கள் தைச்சி போட்டு சும்மா இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் தைச்சி போட்டு கூட பார்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இதை வெட்டிட்டீங்க. பாருங்கள், இப்படி வெட்டிடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து வெட்டி இங்கே அர்க்காத் போட்டோம். கவர் தட்டுக்கு பார்த்துங்க, இந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு வெட்டினீங்கன்னா கூட போதும். இதுக்கு வந்து இது பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து இப்படியே வெட்டிடுங்க. வெட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, இங்கே ஒரு அர்க்காத் போட்டுங்க ஃப்ரண்ட் தட்டுக்காக. இது வந்து நார்மல் துணி இதுதான். நீங்கள் வந்து வெட்டி பழகணுங்கிறதுக்காக நார்மலாக ஒரு துணி தான் இது, லைனிங் கிளாத் தான். இல்லை நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு எது வேணாலும் நீங்கள் எடுத்து வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மல் ப்ளவுஸ் பிட்டு தான் எடுத்துருக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். சரிங்களா? பாகம் 5ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள், இந்த 3 இது மட்டுமே போதும். நீங்கள் வெட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டு கை இருக்குது. இதை நம்ம எப்படி தைக்கிறதுங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கையை எடுத்து நம்ம வந்து வச்சுருக்கிறோம். பாருங்கள், இந்த ஸ்லீவ்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த கோடு வந்து நம்ம நார்மலாக ஸ்கேல் அளவுக்கு வச்சுருக்கிறோம். அப்படியே வந்து மடிங்க. மடித்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தையல் போடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்து அப்படியே ஒன்று போல் அப்படியே தையல் போட்டே வாங்க. இது வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு போக போக அப்படியே வந்துடும். பாருங்கள், அடுத்தது வந்து அந்த பாருங்கள், அந்த அர்க்காத்து போட்டிருக்கிறத பார்த்து கரெக்டாக நீங்கள் எடுத்துங்க. இப்படி ஒன்று அப்படி ஒன்று வரணும். நம்ம தைக்கும் போது வந்து ஃப்ரண்ட் வந்து அந்த வந்து அர்க்காத்து வந்து ஃப்ரண்டில் வரணும். அதனால் நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. மாற்றி திருப்பி வச்சிட்டிங்கன்னா அது வந்து வேறு பக்கம் போயிடும், செட் ஆகாது. அதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக் எடுத்துங்க. பேக் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம ஸ்கேல் அளவே தான் ஃபாலோ பண்ணுறோம். அதே நீங்கள் எப்போவுமே எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணிங்க. பாருங்கள், அதை அப்படியே மடித்து தைச்சிங்க. நார்மல் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதே மாதிரியே நீங்கள் வந்து தைச்சி தைச்சி பழகுங்க. உங்களுக்கு போக போக எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் பாட்டு எடுத்தோன்னே வேறு ஏதாவது நல்ல கரெக்டான ப்ளவுஸ் நீங்கள் தைக்கணும்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மேலே கீழேலாம் வந்துடும், பெருசு சின்னதெல்லாம் வந்துடும். நல்லா பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் பார்த்துங்க. இப்படி ஒன்று அப்படி ஒன்று அடிக்கணும் ஆப்போசிட்டாக. பாருங்கள், நான் எப்படி எடுத்துருக்கேன்னு பார்த்து நீங்கள் அதே மாதிரியே நீங்கள் எடுத்து மடித்து அழகாக தைச்சிங்க. ஒரே மாதிரி தையல். இந்த கைடு போகிறதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் இருக்கும். அந்த லெவலாக ஒரே மாதிரி நீங்கள் அடித்து அடித்து பழகிட்டீங்க கரெக்டாக இருக்கும். இந்த அர்க்காத்து பார்த்து பார்த்து அடிச்சிங்க. ஒரே மாதிரி இருக்கா என்னான்னு பார்த்துங்க. ஃப்ரண்ட்டு பக்கம் உள்ளே வெளியே அதெல்லாம் கணக்கு இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2x2ங்கனால அப்படியே ஒரே மாதிரி அடிச்சுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள், அப்படியே எடுத்து கட் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது வந்து போட்டு நம்ம வந்து இது அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு பாருங்க போட்டுங்க. ஷோல்ட்ரு அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நம்ம ஒரு வேலையாக பார்த்துட்டே வாங்க. நீங்கள் இது இந்த மாதிரி தான் நீங்கள் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஒன்றா ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. எப்படி தைக்கிறங்கிறது பார்த்துங்க. இந்த ஷோல்ட்ரு பிடிக்கிறது தான் அப்படி தான். நீங்கள் ஒரே மாதிரி பிடிச்சிட்டு வரணும். அதிகமாக பிடிச்சிடாங்க, ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சாவே போதும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு பிடிப்பாங்க. 1/2 இன்ச்சுலாம் தேவையில்லை. ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சிட்டு பாருங்கள், 2 தையல் போட்டுங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். 2 தையல் போட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி விட்ருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து பாருங்கள் அப்படி வந்து அடிக்கணும். அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா ஒரு சைடு மார்க் பண்ணிக்கிறனால இங்கே பாருங்கள் இப்படி போட்டுங்க. வச்சு இப்படி ரெண்டையும் ஒன்றா பிடிங்க. நம்ம கட் பண்ணிக்கிறது அப்படியே வச்சு லைட்டாக தட்டி விட்டு ஒரு மார்க்கரை எடுத்து பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த அச்சு விழுந்திருக்கும். அந்த இடத்துல லைட்டாக மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? 2 மார்க்கு நீங்கள் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். இப்போ ப்ளவுஸ்லாம் நான் நல்லா ப்ளவுஸு கரெக்டான ப்ளவுஸ்லாம் தைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாட் வந்து முன்ன பின்ன வராமல் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தைச்சிட்டு வாங்க. பாருங்கள், மிஷினில் வச்சு ஒரே மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு அந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு வாங்க. அதுலேயும் ஒரு டாட் வந்து கரெக்டாக அந்த கோடு போட்டிருக்க அளவுக்கு நீங்கள் அப்படியே போட்டே வாங்க, புரிஞ்சிடும். புரிஞ்சுங்களா? அந்த நூல்லாம் கையோடய வெட்டிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு மாட்டிகிட்டு கிடக்கும். பாருங்கள், அப்படியே வந்து அதையும் அதே மாதிரி தைச்சிருங்க. 3 4 டாட்டு, இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 டாட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக எல்லாமே பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம போகும்போது பாருங்கள் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, தைக்கிறதுக்கு. இது வந்து நீங்கள் தைச்சி தைச்சி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அட்டாச் பண்ணுறங்கிறது பார்த்துங்க. இந்த மாதிரி துணியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவலாக சின்னதாக வெட்டிங்க. உங்களுக்கு வைக்க வைக்க உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், இதே மாதிரி வச்சு ஒரே மாதிரி வெட்டிக்கங்க. ஒரே மாதிரி வெட்டிட்டு நீங்கள் எப்போவுமே உங்க பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் பண்ணுவீங்க. நீங்கள் அளந்து பார்த்து கூட நீங்கள் வந்து ஒரு லெவலாக வச்சு வச்சு நீங்கள் தைச்சி பழகிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஸ்டேக்லாம் வராது. ஐப்பட்டியும் பூக்குப்பட்டி ரெண்டையும் வந்து நீங்கள் வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி பார்த்துங்க எவ்வளோ இருக்குதுங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 1.75 2 அந்த மாதிரி வரும். நீங்கள் இதை வந்து அப்படியே வச்சு தைச்சிருங்க. பாருங்கள், மேலே வச்சு அப்படியே அடிங்க. அரை இஞ்சி பிடிச்சிடாதீங்க, 1/4 இஞ்சி அளவுக்கே பிடிக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே அடிச்சுட்டே வாங்க. அடிச்சுட்டே வந்து கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறது வெட்டிங்க. நம்ம வந்து சும்மா லைட்டாக தான் வெட்டியிருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் அது ஃபஸ்ட்டே நீங்கள் வெட்டி வைக்கக்கூடாது. ஏன்னா தைக்கும் போது வெட்டினா தான் கரெக்டாக வரும். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் பிட்டுங்கெல்லாம் காணாமல் போயிடும். பாருங்கள், இதை வந்து இப்படி நல்லா பார்த்துங்க. இந்த பிசுரை வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டு பாருங்கள், அப்படி மடித்து அழகாக பாருங்கள் மடிச்சுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். உள் பக்கமாக மடிச்சுட்டு மிஷினில் வந்து அப்படியே பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே போயிடணும். கரெக்டாக அந்த தையலில் அந்த வந்து நம்ம வந்து மடிச்சிருக்க துணி வந்து வரணும். சரிங்களா? அது வந்து அப்படியே பாருங்கள், அப்படியே அடிச்சுட்டு வாங்க. அடித்து கரெக்டாக அப்படி திருப்பி பாருங்கள், அந்த தையல் இருக்கும், அந்த தையல் வந்து உள்ளே போயிடணும். கரெக்டாக அதில் வந்து உட்கார மாதிரி இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அப்படியே அடிச்சுட்டே வாங்க. அப்படியே அடிச்சுட்டே வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்ருங்க. நூலும் கையோடு வெட்டிட்டு பாருங்கள், மேலே இருக்கிறத எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்ருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊக்கு பட்டி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் சின்னதாக வெட்டினா போதும், அவ்வளோ பெருசு தேவையில்ல. சின்னதாக நீங்கள் வந்து வெட்டினீங்கன்னா போதும். அது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி சின்னதாக வெட்டிக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சின்னதாக வந்து வெட்டிங்க. அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் பெருசாக தேவைப்படும், ஏன்னா டபுளாக வைக்கிறதுனால. இதை நீங்கள் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு இன்ச்சு அந்த மாதிரி தான் வரும். ஒரு இன்ச்சு கம்மியாக தான் வரும், முக்கால் இன்ச்சு வரும். நீங்கள் அதை அப்படியே வந்து இங்கே பார்த்துங்க, அப்படியே வந்து ஒரே மாதிரி. ஏன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டிங்கெலாம் மிஸ்டேக் பண்ணி பாருங்கள். அப்படியே வச்சு லைட்டாக அந்த இடத்துல மடிக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி மடிச்சிங்கன்னா தான், ஏன்னா அந்த இடத்துல டாட் போட்டிருக்கோம்ல, இது எதுக்குன்னா நீங்கள் நார்மல் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பழகிட்டீங்க, இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் இது வந்து இந்த மாதிரி பழகிக்கிங்க அப்படிங்கிறது அது வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கட்டிங் பாருங்கள் ஈஸியாக இருக்கும், தைக்கிறது இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த டாட் பிடிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் வந்து நீங்கள் வந்து நிறையா தைச்சி தைச்சி இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்த்துங்க. அது மாதிரி இந்த பக்கம் எடுத்து விட்டு பாருங்க, ஒரே லெவலாக வந்து அடிச்சிங்க. அப்படியே அடித்து அப்படியே திருப்பிங்க. இது வந்து நம்ம சும்மா நார்மலாக மடிச்சு தைச்சாவே உங்களுக்கு போதும். அப்படியே மடித்து அடிச்சுட்டு வாங்க. பார்த்தீங்களா, அந்த வந்து உட்காந்துரும். அந்த கிராஸ் டாட் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து உட்காந்துரும். அதனால தான் அந்த இடத்துல வந்து நம்ம துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், அப்படியே அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு இப்போ அந்த அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் பிசுறு எல்லாம் கையோடு வெட்டிக்குங்க. புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பைப்பிங் இருக்குது பார்த்தீங்களா, பைப்பிங் வந்து வைக்க போகிறோம் ப்ளவுஸுக்கு. இந்த பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துங்க, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்குது. அதே மாதிரி நீங்கள் கிராஸில் தான் வெட்டணும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ எத்தனை இன்ச்சு இருக்குங்கிறது காட்டுறேன் பார்த்துங்க. 1.75 இன்ச்சு வச்சு வெட்டினீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? 1.75 இன்ச்சு வந்து நீங்கள் வந்து அகலத்தில் வச்சு வெட்டிட்டு அப்படியே பின்ன பாருங்க, நான் வந்து அப்படியே இப்படியும் வெட்டலாம். நீங்கள் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு வெட்டுறதா இருந்தாலும் வெட்டலாம். நான் உங்களுக்கு வெட்டணுங்கிறதுக்காக வந்து சும்மா வச்சு காட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் மார்க் பண்ணியிருந்தால் டைம் ஆயிருந்தனால உங்களுக்கு வந்து அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கிராஸில் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். பார்த்துங்க, இந்த மாதிரி கிராஸில் போட்டு தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து இப்போ அந்த பைப்பிங்கிறது கரெக்டாக வரும். நார்மலாக நீங்கள் நெக்குக்கு எது துணி வச்சு எப்படி அடிக்கிறதா இருந்தாலும் கிராஸில் தான் நீங்கள் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கிராஸில் வந்து ஜாயின் பண்ணிங்க.
அடுத்து நம்ம வந்து இன்னும் இருக்கிற 4 பிட்டுங்களையும் அதேமாதிரி கிராஸ்லேயே ஜாயின் பண்ணிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இது வந்து பைப்பிங் வைக்க போகிறோம். இந்த பைப்பிங் வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ப்ளவுஸில் நார்மல் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் தான் மேக்ஸிமம் எல்லோரும் கேட்பாங்க. ஏன்னா பைப்பிங் வச்சோம்னா என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தையல்லாம் வந்து பிரியாது. நெக்கில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்மிங்லாம் வச்சாங்கன்னா பிரிஞ்சிடும். அது வந்து பைப்பிங் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. நீங்கள் அவங்க கேட்காட்டி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். கழுத்து வந்து ஸ்டிப்பாக அப்படியே உட்காந்துரும். கழுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லூஸ் கொடுக்காது பைப்பிங்கில். அது வந்து ஒரு இது அட்வான்டேஜ். அதனால் வந்து பைப்பிங் வச்சிங்கன்னா ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும். அவங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் பிரச்சனையே வராது, அப்படியே கழுத்து அப்படியே உட்காந்துக்கும். அதனால் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை எம்மிங் கேட்குறவங்க எம்மிங் வச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாம் கேட்பாங்கனால உங்களுக்கு வந்து இதை வந்து நல்லா பழகிங்க. பாருங்கள், இந்த மாதிரி டபுளாக மடிச்சிங்க. இப்போ அந்த துணியை வந்து பாருங்கள், கழுத்தில் வந்து அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பாருங்கள், அப்படியே இருந்து இதுக்கு எதுக்கு வேறு கலர் நான் கொடுக்குறேன்னா உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு. ஏன்னா அதே கலர் வச்சா உங்களுக்கு புரியாது, அந்த பைப்பிங் எப்படி வைக்கணுங்கிறது தெரியாதனால நான் வந்து பிங்க் கலர் எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே கலரில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வேறு கலரில் நான் அடிக்கிறேன். பாருங்கள், அப்படியே வச்சு அந்த டபுள் துணி இருக்குது பார்த்தீங்கன்னா, டபுளாக வந்து அப்படியே மடித்து மடித்து அடிங்க. நம்ம வந்து சிங்கிளாக இருக்கிறத வந்து நீங்கள் மறுபடியும் தையெல்லாம் போட தேவையில்ல. அதே வந்து ஒரே மாதிரி வெட்டி இருக்கனால நீங்கள் அதை வந்து பாருங்கள், ரெண்டாக அப்படியே வச்சு வச்சு அப்படியே அந்த நேரம் கரெக்டாக அந்த குதிரை அளவுக்கு, அதாவது கைடு அளவுக்கு அப்படியே நீங்கள் அடிச்சுட்டே வாங்க. ஒரே மாதிரி அடிச்சுட்டு வாங்க. மேல் துணியை மட்டும் இழுங்க, கீழ் துணி இழுக்கவே இழுக்காதீங்க தயவு செஞ்சு. இழுத்தீங்கன்னா கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்டா மாதிரி ஆகி போயிடும். அதாவது சரி வராது, ஒரு மாதிரி ஆகிடும். இப்போவே நீங்கள் பழகுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேல் துணியை மட்டும் இந்த மாதிரி கழுத்துக்கு மட்டும் இழுத்து இழுத்து வச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து வந்து அப்படி இழுத்து பிடிச்சி நல்லா ஷோல்டர் இறங்க விடாது, கரெக்டாக அப்படியே ஸ்டிப்பாக நிற்கும். ஏன்னா ஷோல்டர் பிரச்சனை இறங்குது இறங்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல் துணியை மட்டும் லைட்டாக இழுத்து இழுத்து அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டே வாங்க எப்படி தைக்கிறேங்கிறது. இதே மாதிரி நீங்கள் அடிங்க, ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒரே மாதிரி அப்படியே அடிச்சுட்டே வாங்க. அடிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் எப்படிங்கிறது. இதே மாதிரி நீங்கள் பழகுன பழக தான் உங்களுக்கு வந்து நிறையா வந்து ப்ராக்டிஸ் வரும். அதனால் வந்து இந்த மாதிரி நிறையா தைச்சி பழகுங்க. உங்கள் வீட்டுங்களை யாருக்காவது இருக்காங்களான்னு இல்லை உங்களுக்கே நீங்கள் கூட அளவு எடுத்து விட நீங்கள் சும்மா ஒரு நார்மலாக ஒரு துணியை எடுத்து நீங்கள் தைச்சி பழகிட்டு விட அப்புறம் நான் நல்ல துணி ஒன்று வாங்கி விட நீங்கள் இந்த மாதிரி தைச்சி பழகலாம். பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை மட்டும் வெட்டி விட்டுருங்க. வெட்டிட்டு இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரண்டில் வந்து அதிகமாக இருக்கிறத கொஞ்சம் லைட்டாக வெட்டிக்கங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு வெட்டிடுங்க. இதை பார்த்துங்க, தெளிவாக பார்த்துங்க. அதாவது இப்படி எம்மிங்கும் பண்ணிடலாம். இப்போ நம்ம பைப்பிங் தான் வைக்க போகிறோம். பாருங்கள், உள்ளே மடித்து விட்டுட்டு பாருங்கள், சின்னதாக அப்படியே லைட்டாக, அதாவது அந்த பிசுறு வந்து இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு அது உள்ளே வச்சு தைக்கணும். பாருங்கள், அப்படியே வச்சு டார்னிங் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு துணியை எடுத்து மேலே வச்சுங்க. கீழே தொங்க விட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். பாருங்கள், துணியை பார்த்து இந்த பக்கம் இழுத்து விடணும்.
அதாவது லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடில் இழுத்து விட்டுட்டு அப்படியே இந்த துணி பிங்க் கலர் துணியை வந்து அந்த பக்கமாக தள்ளி விட்டிங்கன்னா அது அழகாக வரும். சில பேர்த்துக்கு இது வந்து வரவே வராது. இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பைப்பிங் வரல பைப்பிங் வரல எப்படி தைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி இருப்பாங்க. அதனால் இந்த மெத்தட் நான் எப்படி தைக்க போகிறேன் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். இது உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் டக்கு டக்குன்னு தைச்சிருவேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக பாருங்கள், பொறுமையாக வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு அப்படியே தைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது வந்து பாருங்களேன், தைச்சதுக்கப்புறம் எப்படி கழுத்து உட்காருதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே மாதிரி ஒரே மாதிரி அந்த சென்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் வந்து பைப்பிங் அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த பிங்க் கலரில் அடிச்சிடக்கூடாது. பிங்குக்கும் அந்த கிரீன் இருக்குது பார்த்தீங்களா அந்த துணி, அதுக்கும் இதுக்கும் சென்டரில் அந்த தையல் மாதிரி அந்த இருக்கும் கேப்பில் தான் நீங்கள் அடிக்கணும். அந்த பக்கமாகவும் அடிச்சிடக்கூடாது, இந்த பக்கமும் அடிச்சிடக்கூடாது. அந்த கேப் இருக்கும், அந்த கேப் ஜாயிண்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் அடிச்சிட்டே வரணும் ஒரே மாதிரி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி கூட பார்த்துங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அடித்து அடித்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து கரெக்டாக அழகாக இருக்கும். இந்த ஷோல்டர் பிரச்சனைங்கிறது வரவே வராது. கழுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கழுத்து வந்து உட்காந்துக்கும். அப்படியே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து வச்சு தைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து கழுத்து வந்து அப்படியே ஒரு மாதிரியாக வளைஞ்சி வளைஞ்சிருக்கும். அதனால் ஷோல்டர் இறங்குற பிரச்சனை எல்லாமே வரும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அதை ரெண்டு துணி வச்சு அடிக்கும்போது கீழ் துணி இல்லாமல் மேல் துணி மட்டும் லைட்டாக இழுத்துட்டு அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் நார்மலாக இழுத்து அடித்தா போதும், ரொம்பலாம் இழுக்க தேவையில்ல. இது வந்து நார்மலாக நீங்கள் இழுத்து வச்சு அடிச்சிங்கனாவே போதும் தான். பாருங்க, ஒரே மாதிரி அடிச்சுட்டே வாங்க, உங்களுக்கே புரியும். கேப் விடாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு விட்டு வெட்டிடுங்க. வெட்டிட்டு பாருங்கள், அப்படியே லைட்டாக வந்து கரெக்டாக அந்த இந்த பக்கமாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு தைச்சி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாகவே வரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், லாஸ்ட் எண்டு வந்து உள்ளே அந்த பக்கமாக மடித்து விட்டுட்டு துணியை எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே வச்சு அடிச்சிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு போட்டு காட்டுற மாதிரி டேபிளில். இது பார்த்தீங்களா, கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பாருங்கள். தூக்கவும் தூக்காது, அப்படியே கழுத்து வந்து ரவுண்டாக அழகாக உட்காந்துருக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கழுத்து வந்து அழகாக இருக்கும் ரவுண்டாக. அவ்வளோதான், சரிங்களா? ஃப்ரண்ட்லேயும் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து எப்படி போட்டாலும் கழுத்து வந்து உட்காந்துருக்கும். சில பேர் இழுத்துக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து அப்படி இருக்காது, கழுத்து அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து போட்டாங்கன்னா அழகாக வந்துடும். இது வந்து நீங்கள் வந்து தைச்சி தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நம்ம கரெக்டான அளவு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம தைக்கும் போது அந்த பிரச்சனையெல்லாம் வரவே வராது. மெயின் வந்து இதுதான். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷோல்டர் வடியுது, ஷோல்டர் வடியுது, ஷோல்டர் வடியுது, ஷோல்டர் உட்காரலாமாங்க. அதுக்கு எல்லாமே நிறைய காரணங்கள் இருக்குது, நம்ம தைக்கிறது தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துங்க, உங்களுக்கு புரியும். பாருங்கள், ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக வந்துடும் உங்களுக்கு. பைப்பிங் வந்து இப்படி தான் வைக்கணும். இது வந்து நீங்கள் வந்து வேறு கலரில் வச்சு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேறு கலரு, அதே கலரில் வச்சிங்கன்னா கரெக்டாக எதுவும் தெரியாது, நல்லாயிருக்கும் பார்க்குறது. கழுத்து வந்து அழகாக தெரியும். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து வேறு கலர் நான் போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்லீவ்ஸ் வைக்க போகிறோம். ஸ்லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கரெக்டாக நம்ம வந்து வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து நம்ம வெட்டிட்டோம்னா நம்ம இப்போ இந்த மாதிரி தைக்கும் போது பார்த்திங்கன்னா பெருசு சின்னதெல்லாம் வரவே வராது. நம்ம வச்சு தைச்சோம்னா கரெக்டாக வந்துடும். இதே மெயினாக பார்த்துக்கணும். நீங்கள் பாட்டு எல்லாம் செக் பண்ணாமல் நான் வெட்டிடுவேன்னு சொல்லி எல்லாம் வெட்டிட்டிங்கன்னா கை வந்து பார்த்திங்கன்னா தைக்கும் போது பெருசு வந்துடும், ஒரு சில சின்னதாக வந்துடும், பத்தும் பத்தாமல் போயிடும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் பாருங்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் தைச்சி பழகிட்டிங்கன்னா மட்டும்தான் அதெல்லாம் கரெக்டாகவே எல்லாமே வரும். இது வந்து ஈஸியாக கட் பண்ணி தைக்கலாம், யாராக இருந்தாலும் ஈஸியாக கட் பண்ணி தைக்கலாம். இது ஈஸியான மெத்தடு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இது பழகுங்க. வேறு வந்து நீங்கள் அந்த கவுன் தைக்கிறது அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஈஸியாக எல்லாம் தைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் தான் விஷயமே இருக்குது. அது இந்த மாதிரி நீங்கள் தைச்சி தைச்சி பழகுனீங்கன்னாவே நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், நிறையா வந்து கற்றுக்கலாம். அப்புறம் நீங்கள் பாட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று தைக்க போயிட்டீங்கன்னா மைண்டு வந்து வேறு மாதிரி அந்த கவுனு கவுனுன்னு போயிடுவீங்க. மெயினாக வந்து ப்ளவுஸில் நீங்கள் தைச்சி தைச்சி ப்ராக்டிக்ஸ் ஆகிட்டிங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக மற்றது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த நார்மல் ப்ளவுஸ் தைச்சிட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்துடும். லைனிங் ப்ளவுஸ்லேயும் நீங்கள் இதே மாதிரி தான் மெத்தட் வரும். அதனால் நீங்கள் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாமே நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுங்க. ஸ்லீவ்ஸ் வைக்கிறது எல்லாமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுங்க. ஒரு தையல் போடவே கூடாது, ரெண்டு தையல் தான் போடணும். ஏன்னா பிச்சுக்கிட்டு வந்துடும். தையல் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் வந்து ரெண்டு தையல் போட்டுங்க. ஒரே மாதிரி எடுத்து வச்சு எடுத்து வச்சு அடிங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட துணி வந்து எக்ஸ்ட்ரா வரவே இல்லை பார்த்தீங்களா. அதான் அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் கட்டிங் வந்து ப்ராப்பராக கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைடு வந்து அடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்னு பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு தான் நம்ம வந்து துணி விட்டுருக்குறோம். அதனால் பாருங்கள் 1.5 இன்ச்சு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி இந்த மாதிரி 1.5 இன்ச்சுலேயே எக்ஸ்ட்ரா விட்டு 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 நீங்கள் தைச்சி தைச்சி பழகினீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைம் அளக்க தேவையில்ல. நீங்கள் 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி நீங்கள் பாட்டு தைச்சிட்டே இருக்கலாம், ஒரே மாதிரி வந்துடும். பாருங்கள், இது 1.5 இன்ச்சு வந்து கணக்கு பண்ணிக்கங்க. உங்களுக்கு தைக்க தைக்க அந்த பாருங்கள் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கைடு பக்கத்தில் அந்த 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு 1/4 இன்ச்சுலாம் கொடுத்துருப்பாங்க. அதை கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி நம்ம அடித்து பழகிட்டோம்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்துடும். அதே மாதிரி பாருங்கள் தையலும் பாருங்கள் ஒரே மாதிரியே நீங்கள் அடிச்சுட்டு வரணும். இந்த பக்கம் பிரித்தாங்க அப்படின்னா அந்த சைடும் பிரித்தாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வரணும். இந்த பக்கம் ஓரமாகவும் அந்த பக்கம் வந்து தள்ளி அடிச்சிட்டிங்கன்னா சரி வராது. அதனால் வந்து நீங்கள் தையல் 3 தையல் போடுறது பார்த்துங்க. ஒரே மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சைடு அடிச்சிட்டோம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அது ஒரு சைடு நம்ம 1.5 இன்ச்சு வச்சிட்டோம்னா இது வந்து நம்ம டேப் எடுக்க தேவையில்ல. அப்படியே பிடிச்சி ரெண்டு கை ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்து பாருங்கள், பிடிச்சி அப்படியே வந்து மிஷினில் வச்சிடலாம். பாருங்கள், வச்சு அப்படியே எடுத்துக்கிங்க. இந்த அர்க்காத்துக்கிட்ட வந்து நம்ம கரெக்டாக வர மாதிரி கரெக்டாக 1.5 இன்ச்சு இருக்கும். அங்கே 1.5 இன்ச்சு இங்கே 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வந்துடும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் புதுசாக நீங்கள் தைக்கிறது எல்லாமே கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பழகிட்டே வந்தீங்கன்னா தான் அது எல்லாமே கரெக்டாக வரும். அதனால் வந்து மேலே தையல் போடுறது எல்லாமே பாருங்கள், ஒரே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அந்த மாதிரி கேப் போட்டு அப்படியே 3 தையல் போட்டிங்கன்னா போதும். ஒரு சிலர்லாம் நிறையா துணி நிறையா அகலமாக போடுவாங்க, தேவையில்ல. துணி விடுறது 1.5 இன்ச்சியே போதுமானது. அதிகமாக விட்டிங்கன்னா ப்ளவுஸ் போடும்போது அவங்களுக்கு வந்து துணி வந்து உள்ளே இருந்ததுன்னா அது சரி வராது. அதனால் 1.5 இன்ச்சு விடுங்க. பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? 3 தையலும் வந்து அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி போட்டுவாங்க. இந்த பக்கம் பாருங்கள், இப்போ பார்த்தாவே தெரியும் பார்த்தீங்களா? ஒரே மாதிரி போட்டு போட்டு பழகிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.